அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி புதன் நீசமாகி ஏழில் சூரியன் மற்றும் ராகுவுடன் சேர்ந்து பயணிப்பதாலும் எட்டில் குரு பகவான் இருப்பதாலும் ராசியில் கேது அமர்ந்துள்ளதாலும் திட்டமிட்ட பணிகளை சிரமத்தின் பேரில் செய்து முடிக்கலாம். பொறுமை அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். எதிர்பாரா வழக்குகளும் உறவினர் பிணக்குகளும் தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடி உண்டு. அவர்கள் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவுகளும் பயணங்களும் உண்டு. மாணவர்கள் படிப்பில் வெற்றி காண்பர். வேலைக்கான போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படும். மருத்துவ ஆலோசனை பெறுவது நலம். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.